ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீனை வந்து ரெடி பண்ணியாச்சு ஆல்ரெடி. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்?
Fish fry.
Okay, என்ன பண்ண போகிறோம்?
Fish fry.
இந்த ஃபிஷ் ஃப்ரையை இந்த தோசை கல்லால் என்ன பண்ண போகிறோம்? ஃபிஷ் Fry பண்ண போகிறோம்.
Fish fry.
ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கள் மம்மி வந்து நெய்யை போட்டு அப்படியே பரட்டி வச்சுட்ருக்காங்க.
நெய் இல்லை பாப்பா, இதான் oil.
Oil, okay oil. Okay, வாங்க நம்ம செஞ்சு வச்சு இந்த ஃபிஷ்ஷை பார்க்கலாம். ஷே, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்?
Fish fry.
Okay, ஷனே பண்ணுவா, நாங்களும் நானே நானும் பண்ணுவேன் ஆக்சுவலி. ஓகே, நம்ம இன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரை என்ன பண்ண போகிறோம்? என்ன பண்ண கையை தொட்டுட்ருக்காரு சாரு. ஓகே, செய்யலாமா? தயாரா? தயார் சொல்கிறேன், நான் என்ன இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். ஓகே ஷான், சரியா? வா, சரி. இப்போ வந்து ஒரு ஒரு மீனாக வந்து நம்ம தலைவர் தலைவரே இந்த தலைவர் வந்து போயிட்டார். அந்த தலைவர் ஓடி போயிட்டாரு. ஓகே, ஃபிஷ் ஃப்ரை செய்யலாம். வா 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 வா, டக்குன்னு போ.
எடுத்து வைக்கலாமா?
ம், ஃபஸ்ட் இஷான் எடுத்து வை, அப்புறம் நான் எடுத்து வைக்கிறேன்.
அப்படி இல்லை, லைட்டாக அது ரெண்டு விரல்ல தான் பிடிக்கணும். ம்
ஐயோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேரும் என்ன ஆயிடுச்சு, ஃபிஷ் ஃப்ரை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரிஜினலாக போட்டாச்சு. இப்போ எங்கள் அம்மா போடுறாங்க. எங்கள் அம்மா போட்டாங்க. ஃபிஷ் ஃப்ரை பார்க்க பார்க்க கம கமன்னு வாசனை அடிக்குது. சூப்பராக கம கமன்னு வாசனை அடிக்குது. ஓகே, இப்போ இதான் வந்து எங்கள் சாதம் வச்சுட்டு வச்சுருக்கேன். இதுக்குள்ளே என்ன இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மேலே ஓகே, அப்படியே பார்த்தீங்களா, பெது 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 பெதுன்னு வந்துட்டுருக்கு. ஓகே, மிச்ச மீன் இவ்வளோதான். மீன் போட்டாச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த ரத்தத்தை பாருங்க. இந்த ரத்தம்
ரத்தம் இல்லை, குங்குமம்.
குங்குமவா? சரி, ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிடும் போது காட்டுறோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஃபிஷ் ஃப்ரையை பார்க்கலாம். எப்படிதான் இருக்குன்ட்டு. ஓ, அஞ்சு நிமிஷத்துல வந்து பார்க்கணும். இங்கே பாருங்க, நான் மிச்ச மீன் அந்த டயலாக் பண்ணுவாங்க. அது வரைக்கும் என்ன ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். நல்லா தான் இருக்கு பார்க்க, சூப்பராக இருக்குல்லே. இது அப்படியே எடுத்து சாப்பிட்டேன்னு வைங்களேன். ஆனால் சுடு வேணாம், லேட்டாகவே சாப்பிடலாம். பார்க்கவே கம் நிஜமா ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக வாசனை அடிக்குது. ஐயோ, வாசனையனா வாசனை.
ஓகே, இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். Five hours later. Okay, five hours late ஆயிடுச்சு. வாங்க, ஃபைவ் ஹவர்ஸ் லேட் ஆகி வந்தாச்சு. ம் இன்னொரு டென் ஹவர் கழிச்சு வரலாம். டென் ஹவர்ஸ் லேட் கழிச்சு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த சாரி ஓகே ம் இந்த மீனை பார்க்கவே கம கமன்னு வாசம் அடிக்குது. எதால் எடுக்கிறது எதால் எடுக்கிறதுனே இருக்கு. ஓகே, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சின்ன விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு காமிக்கணும்னு ஆசையாக இருக்குது. நான் வந்து ஒரு புது கீச்சைன் வாங்கியிருக்கேன், வாங்க காட்டுறேன். என் தம்பி எடுப்பான்னு பத்திரமா மேலே வச்சுருக்கேன். இதான் என்னோடய கீச்சைன், கிட்டி கீச்சைன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஃப்ளவரு, இதுக்குள்ளே ஃபுல்லாக ஸ்டாராக பார்த்து லவ் வாவ், எவ்வளோ ரெயின்போ கலர் இருக்குது. இதான் வந்து என் கீச்சைனு, ரொம்ப அழகாக இருக்குது என் கீச்சைன். இது வந்து என் தம்பி எடுப்பான்னு பயத்தில் வந்து எவ்வளோ பெருசு சொறி வச்சிருக்கேன் நான். இங்கே அடிக்கடி பார்த்துப்பேன், கொஞ்சிப்பேன். ஆனால் ஸ்கூலுக்கு மட்டும் எடுத்துகிட்டு போக மாட்டேன், ஏன்னா யார் சாட்டையை போட்டுருவாங்கன்னு ஒரு பயம். அதான். ஓகே, நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். ஓகே, இதான் என் கீச்சைன் மேலே வச்சுருக்கோங்க பாருங்கள். ஓகே, நம்ம வீ மீன் வீடியோக்குள்ளே போகலாம். மீன் வந்து கம கமன்னு வாசனை அடிக்குது. மீன் இப்போ மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இந்த மீனை நம்ம மேன் இருக்க போகிறோம். எப்படி இருக்கு பார்க்க அப்படியே ஆசையாக இருக்கு. நல்லா வந்துருக்கு. இந்த நடு மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா வந்திருக்கு. ஐயா, ரெண்டு மீன் சாப்பிட ஆசையா இருக்கு. ரெண்டாவது செட்டு மீன்
தூங்குவேன், டீ பார்ப்பேன். இல்லைன்னா வந்துட்டு ப இல்லைன்னா வந்துட்டு நான் கம்முன்னு இருப்பேன், அவ்வளோதான். பிள்ளையெல்லாம் பார்த்துக்கணுன்ற எண்ணம் கிடையாது, உணவு விளையாடணுன்ற எண்ணம் கிடையாது.
என்னாச்சு தங்கமே? என்னாச்சு சொல்லுங்கடா. அம் மீன் வேணுமா? ஆ ஏன் மீன் தான் வச்சு விளாண்டுருந்தீங்களே,
அம்மா பால்கனியில புடிங்கி வச்சுட்டாரு.
பிடிங்க வச்சுட்டாங்களா? சரி, நம்ம மீன் சாப்பிட்டுட்டு அப்புறமா நீ மறுபடியும் போய் விளையாடு. சிரி, அட சிரி சிரிடா, ஈ சிரி. இப்படின்னா மீன் கிடையாது பார்த்துக்கோ. ஓகே, மீன் ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க, செமையாக இருக்கு. இது வந்து ஆளுக்கு நான் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். ஓகே, நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன், நானே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன்.
அப்பா அப்பா
பிளேட் வச்சு விளையாண்டுருக்காங்க. ஐ சொல்லுங்க, இப்போதான் தூங்கி எந்திரிச்சிட்டு இருக்கீங்க. ஓகே,
அப்பா அப்பா
இது எனக்கு வச்சுக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
அப்பா அப்பா அப்பா.
எனக்கு ஏ அப்பனா இது எனக்கு செம்மையாக சுடுது. இது எனக்கு. ஏய்,
இது எப்படியா இருக்குப்பா?
இது எனக்கு.
இது எப்படியா இருக்கும்?
இந்த அப்படி இப்படி
இது இது கேக்கா இருக்குமாப்பா? ஒரு கேக்கா இருக்குமா?
எனக்கு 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 மாமா இந்த நீ அப்படி தேவையில்லை. அம்மா இங்க பாரும்மா, அப்பா எனக்கு மீன் தர மாட்டீங்களா?
நான் இருக்கேன். அப்புறம் நான்
வா வாங்க கொஞ்சம் மீன்.
வீடியோ வீடியோ எடுத்துக்கிட்டா என்ன போச்சு?
எறும்பு
வச்சுட்டு போட்டு காரணியை கொடுத்துட்றேன்.
மூஞ்ச பாரு, தூங்கு மூஞ்சி.
எறும்பு
என்னடா இது?
எறும்பு.
சரி, நம்ம எடுத்துக்கலாம்.
எப்படி சி நாய்ங்க நாய்ங்க சாப்பிடுங்களா? மீன் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கையை தட்டப்படுங்க. அப்படியே மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பார்த்தோம். எல்லாரும் மீன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம், இந்தா.
போதும் போதும்.
Okay, bye friend.
அதை மட்டும் சாப்பிடு.